வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினத்தை கடைபிடித்து கொண்டு அனைவரும் வாழ்க்கையிலே மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஓர் முக்கிய செய்தி, தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு மனிதருக்கும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த பூமியிலே பிரபஞ்சத்திலே மானிட பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு மனிதனுக்கும் 4 நிலைகள். அதாவது 1 வயது முதல் 4 வயது வரை இருக்கக்கூடியது பால்ய பருவம், பால்ய நிலை. 5 வயது முதல் 21 வயது வரை இருக்கக்கூடியது பிரம்மச்சரிய நிலை. ஆக அந்த 2 நிலைகளை பற்றி சொன்னேன். இப்பொழுது மூன்றாவது நிலையாக இருக்கக்கூடியது 21 வயது முதல் 60 வயது வரை கிரகஸ்தாசிரமம், கிரகஸ்தாசிரம நிலையில் இருக்கும். இந்த கிரகஸ்தாசிரம நிலைன்னா என்ன? அதாவது ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணிற்கு ஆணும் விவாகம், திருமணம். அந்த திருமணமான ஆகக்கூடிய அந்த காலகட்டம்தான் இந்த 21 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகஸ்தாசிரமம்னு சொல்கிறது. இந்த கிரகஸ்தாசிரமம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கு வேத சாஸ்திரத்தில். என்ன அப்படின்னா, என்ன விசேஷம் அதில் பெரிய விசேஷம் அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்மகனுடைய வம்சவிருத்தி தலைமுறையானது மற்றொரு தலைமுறை உருவாகிறது. ஒரு ஆண் மூலமாகத்தான் பெண்ணினுடைய கர்ப்பத்திலே 10 மாதத்திற்கு அந்த தாயானவள் அந்த சிசுவை சுமந்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் அதற்கு காரணகர்த்தா யார்? ஆண். ஆகவே தான் ஆணிற்கு வம்சவிருத்தி அப்படின்னு சொல்கிறது. இந்த கிரகசாசிரமத்தில் நாமெல்லாம் என்ன செய்யணும், அந்த நிலையில் இருக்கக்கூடியவ வந்து அந்த சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாளைய செய்தியில் விரிவாக சொல்கிறேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 20ஆம் நாள் 03/02/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 20ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 3/2/2024. சூரியோதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணி, ருத்து ஹேமந்த ருத்து. மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி 16 நாழிகை 50 வினாடி, பிற்பகல் 1:24 வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியிலே அவர்கள் இறந்த நாளன்று இருக்கக்கூடிய திதி என்ன என்று பார்த்து வருஷா வருஷம் அந்த திதியிலே நாம் அவர்களுக்கு இவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய நமது வம்சாவழிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மைதான். வாசனம் ஸ்திரவாசரே. கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் 52 நாழிகை 39 வினாடி. அதாவது பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 3 மணி 44 நிமிடம் வரை. அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று அதிகாலை 3 மணி 44 நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதம் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக ஜனனம் எடுத்த பிறந்த நாம் அனைவருமே, எனது அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுபபலனானது கண்டிப்பாக கிடைக்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நாம் அனைவரையும் வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அன்வஷ்டகா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். இன்றைய ராகு காலமானது காலை 9:40 முதல் 11:10 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:10 முதல் 3:40 வரை. குளிகை காலமானது காலை 6:40 முதல் 8:10 வரை. நவநேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய விசேஷத்தில் ஒன்றே ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், நாம் அனைவரும் இன்றைய தினம் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளை வழிபட வேண்டிய நாள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர், சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:59 முதல் பிற்பகல் 3:14 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:14 முதல் இரவு 9:29 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:29 முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3:44 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3:44 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.